இந்த பணம் வர்றதுக்கு நீங்க ஒரு வழிபாடு சொல்லுங்க. அருமையான வழிபாடு. அது ஒரு 48 நாள் பண்ணாங்கன்னா அவங்க வாழ்க்கை முறையே மாறிடுது, பணம் வரும்ன்றது சொன்னீங்க.
ஆமாம், நல்லா கவனிச்சுக்கணும். இதை சொல்வதற்கென்று ஒரு தகுதி வேணும்.
ம்.
என்ன தகுதி தெரியுமா? பிறர் கெட நினைக்காத தகுதி.
ம்.
கான்ட்ரவர்ஷியல் தாட் இது வரைக்கும் உங்களுக்குள்ள இருந்தா இந்த வினாடிலிருந்து தூக்கி தூர போட்டுருங்க.
ம்.
அது உங்களை வாழ வைக்கவே செய்யாது.
ம்.
குத்து விளக்கு, அந்த தாமரை தண்டு நூல், பசுனை, 108 காசு மஞ்சள் அரிசி.
ம்.
இது செய்யறது பிரம்ம முகூர்த்தத்துல தான்.
ம்.
கேப்பே விடாம 48 நாட்கள் பூர்த்தி, ஒரு மண்டலத்தை பூர்த்தி செஞ்சுட்டா மிகப்பெரிய லைஃப் டேர்னிங் லெவலுக்கு நீங்கள் போயிடுவீங்க. இப்போ அந்த மந்திரத்தை சொல்லிடுறேன். இது 100க்கு 100 பலனளிக்கக்கூடியது. இந்த அட்சதையில் கொஞ்சம் எடுத்துக்கணும், ஒரு காயின் எடுத்துக்கணும். எடுத்து கையில் வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லணும். 108 முறை சொல்லணும். ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐம் கிளீயும் சவ்வும் சந்திரலட்சுமி நமக. இந்த மாதிரி வித்தைகளை பயில விரும்பினால் மட்டும் போதாது, அவர்களுக்குள்ள மனம் பால் போல இருக்கணும். இந்த மந்திரம் சொல்ல தகுதியானவர்கள்
இந்த 48 நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
கண்டிப்பா 100க்கு 100 கிடைக்கும்.
ம்.
நெகட்டிவான தாட்ஸ் மனசுக்குள்ள இருக்க மனித இயல்பு தானே.
ம்.
அப்படி இருந்தா கூட இன்றிலிருந்து இதை நான்
இப்போ இந்த பூஜை செய்கிறப்போ அசைவம் சாப்பிடலாமா கூடாதா?
சாப்பிடக்கூடாது.
இந்த பணம் வர்றதுக்கு நீங்கள் ஒரு வழிபாடு சொல்லுவீங்க.
ஆமா
ரொம்ப அருமையான வழிபாடு. அது ஒரு 48 நாள் பண்ணாங்கன்னா அவங்க வாழ்க்கை முறையே மாறிடுது, பணம் வரும்ன்றது சொன்னீங்க.
ஆமா,
அதையும் சொல்லிடுங்க நேயர்களுக்கு. ஏன்னா வர்றப்பே உங்கள்கிட்ட கேட்டுட்டா தான் ஆச்சு.
சரி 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 சரி, அது சொல்கிறேன்.
ம்.
அதை வந்துட்டு ரொம்ப ஸ்ரத்தையாக செய்யணும்.
அதை தான் நீங்கள் சொல்லுங்க, நம்ம நேரில் பண்ணிடுவாங்க.
ம் ம் இது பல பேருக்கு பலனளித்த விஷயம்.
ம். ம்.
எனக்கு நானே கண்கூடா பெரிய நிறைய சாட்சிகள் இருக்காங்க.
ம். ம்.
நல்லா கவனிச்சுக்கணும். இதை சொல்வதற்கென்று ஒரு தகுதி வேணும்.
ம்.
என்ன தகுதி தெரியுமா? பிறர் கெட நினைக்காத தகுதி, பிறரை பார்த்து பொறாமைப்படாத தகுதி,
ம். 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 ம்.
பிறரை பார்த்து அலட்சியப்படுத்தாத தகுதி.
ம். ம்.
ரைட் தானே?
புரியுது, புரியுது. ம்.
இப்போ வள்ளல் பெருமானார் சொல்கிறாரு, நான் என்ன பாவம் செஞ்சேன்னு ஒரு பாட்டு பாடுறாரு.
ம். ம்.
அதாவது மனுமுறை கண்ட வாசகம் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் எழுத சொல்கிறாரு.
ம்.
அவர் அருட்பா எழுதினார் இல்லையா, மனுமுறை கண்ட வாசகம்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு. அதில் சொல்கிறார். அதில் பல வரிகள் வருது. அதில் இந்த வரி என்னென்னா, இல்லை 4 வரி பாடி காமிச்சிருவா.
பாடி காட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதில் என்ன சொல்கிறாருன்னா, பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோங்கிறார்.
ம்.
ஒரு பசிச்சு வேணா சாப்பிட்டு 3 நாளாச்சு, ஐயான்னு வந்து கையேந்திரான். டக்குன்னு முகத்தை திருப்பிட்டா அதை விட பாவம் வேற என்ன இருக்குது?
ம்.
அந்த இரக்கம் கொஞ்சமாவது உயிர் இரக்கம், ஜீவகாருண்யம்னு சொல்கிறார்.
ம். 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 ம்.
அந்த உயிர் இரக்கம் இருக்கணும், பிறரை அலட்சியப்படுத்தாத தன்மை இருக்கணும். அந்த கான்ட்ரவர்ஷியல் தாட் இது வரைக்கும் உங்களுக்குள்ளே இருந்தா இந்த வினாடிலிருந்து தூக்கி தூர போட்டுருங்க.
ம். ம்.
அது உங்களை வாழ வைக்கவே செய்யாது.
ம்.
பிறர் கடன் நினைப்பவன், அதான் தீதும் நன்றும் பிறர் தர வாரா, கெடுவான் கேடு நினைப்பான்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அந்த மாதிரி எண்ணமே வேண்டாம்.
ம்.
இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கூட எழுதாதீங்க, சிந்திக்காதீங்க, எதுக்கும் யாருக்கும் போடாதீங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் வந்துட்டு உங்களை அழிக்கக்கூடிய உடனிருந்து கொள்ளும் சத்ரு.
ம்.
அந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியல் தாட் எப்போவுமே வேண்டாம். எப்போவுமே எல்லாமே பாசிட்டிவாக இருங்க. பாசிட்டிவாக இருந்தால் நீங்கள் அதற்கு தகுதியானவர்கள், இந்த மந்திரம் சொல்ல தகுதியானவர்கள்.
ம். இந்த 48 நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ம்.
கண்டிப்பாக 100க்கு 100 கிடைக்கும்.
ம். ம்.
ஆனால் இடையில கிடைக்காம போனால் அதுக்கு காரணம் நான் இல்லை, நீங்கள் தான், ஒவ்வொரு இண்டிவிஜுவல் தான்.
ம். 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 நீங்க சொல்லிட்டீங்க. அதாவது பிறரை நோகடிச்சு பார்க்கக்கூடாது.
ஒரு நுட்பம் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேனே, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கா இல்லையா?
ம். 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 ம்.
ஒரு ஆத்தர் எழுதுறார், ஒரு புத்தக ஆசிரியர் என்ன சொல்றாரு, இதை நான் புத்தகத்தில் எழுதியிருக்கேன், இருந்தாலும் ஒரு நல்ல குருவிடமிருந்து தீட்சை பெற்று இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், மேலோட்டம் படிச்சுட்டு போய் செய்யாதையா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். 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 தெரியும், தெரியும்.
குருமுகத்தான் தீட்சை பெறணும்னு அந்த வச்சிருக்க விஷயம் என்னன்னா, குரு உங்களை செதுக்குவார்.
ம்.
மனித வக்ரங்கள் இருக்கா இல்லையா, அதெல்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
அப்பத்தான் என்று இந்த சூது, களவு, பொய், பொறாமை, இந்த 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 லொட்டு, இந்த வஞ்சகம், இந்த மாதிரியான அந்த மனக்கிலேச குணங்களை எல்லாம் தவிர்த்து அவனை தகுதியாக்கக்கூடியது தான் குருமுகத்தான்.
ம். ம்.
அப்போ அதன் பிறகு இதை சொன்னீங்கன்னா உனக்கு பலன் உண்டு அப்படிங்கிறதுக்காக தான் குருமுகத்தில் நீங்கள் வந்து தீட்சை பெற்றுத்தான் இந்த மந்திரத்தை சொல்லணும்னு சொல்றது காரணமே, குரு உங்களை பண்படுத்தி விடுவார்.
ம். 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 ம்.
இப்போ நீங்கள் இண்டிவிஜுவலாக சொன்னாலும், இப்போ நீங்கள் இதை கேட்டு சொன்னாலும் தீட்சை பெற்றதாகத்தான் அர்த்தம்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
நீங்கள் முதல்ல உங்களை பண்படுத்திக்கணும். இப்போ குரு சிஷ்ய லட்சணம்னே ஒன்று இருக்குது, நான் உங்களுக்கு அதை சொல்லட்டுமா?
ம். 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 சொல்லுங்க, சொல்லுங்க.
அதாவது ஆக்சுவலாக என்னென்னா, சிவனை பார்க்குறதா இருந்தால் தவம் பண்ணி ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் பண்ணி சிவ தரிசனம் பெறுவதாக அந்த காலத்துலலாம் புராண இதிகாசங்களில் படிச்சிருக்கோம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு தாந்திரிக மெத்தட் படி நீங்கள் சிவனையும் சக்தியையும் ஒரு சேர பார்க்கிற ஒரு புண்ணியம் உங்களுக்கு பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் ஜோதி தரிசனம்.
ம்.
அது வந்துட்டு ராமலிங்க சுவாமிகளும் சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த ஜோதி தரிசனம் நல்லா கவனிச்சிங்களேன், எது ஒன்றிலையும் சிவத்திலிருந்து சக்தி உருவாயிருக்கும், சக்தியிலிருந்து சிவம் உருவாயிருக்கும்.
ம். ம்.
அது ஒன்றுக்குள்ள ஒன்று புதைந்தே இருக்கும்.
ம்.
புரியுதா? இப்போ இருள்னா சிவம், இருள்னா சிவம், வெளிச்சம்னா சக்தி.
பார். ம். ம். ம்.
இப்போ இங்கே பாருங்க, வள்ளுவர் சொல்றாரு, நான் கொஞ்சம் அப்படியே பிரீஃபாக அங்கிட்டு போகுது, பரவாயில்லையா, வந்துடுறேன்.
ம். சொல்லுங்க.
வள்ளுவர் சொல்றாரு, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
ம்.
ரைட்டா? இதுக்கு சொல்ல போகிற இந்த உரை கூட பரிமேலழகரும் எழுதுனது இல்லை, ஆனால் எனக்கு போகர் உணர்த்துனது தான் சொல்ல போகிறேன்.
ம். ம்.
மெய்ப்பொருள்னா என்ன? சிவம், சக்தி, அவ்வளவுதான்.
ம். ம்.
நீ எதை பார்த்தாலும், எங்கே எது நடந்தாலும், யார் எது நடந்ததாக சொல்ல கேட்டாலும், கண்ணை மூடி ஒரு செகண்டு இதில் சிவம் எது சக்தி எது அப்படின்னு யோசிச்சு பாரு.
இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு குளம், ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மிட் நைட்டில் அந்த பக்கத்து ரூமில் தங்கி இருந்தவன் தூக்கம் வராமல் எழுந்து வந்து ஒரு செங்கற்கல்லை தூக்கி உள்ளே போட்டான்.
ம்.
இது ஒரு நிகழ்வு, ரைட் தானே?
ம்.
ரைட். இப்போ இந்த செய்தி அடுத்த நாள் வந்துட்டு லாட்ஜ் அந்த ஓனருக்கு தெரிய வருது.
ம்.
ஸ்விம்மிங் பூலில் பக்கத்து ரூமில் உள்ளவன் செங்கல் கல்லை தூக்கி போட்டான். இப்போ டக்குன்னு கண்ணை மூடுறாரு. இதில் சிவம் எது, சக்தி எது? அந்த நிகழ்வில், கல்லை தூக்கி போட்ட நிகழ்வில் சிவம் எது, சக்தி எது?
ம்.
அப்போது தூக்கி போட்டால் என்ன நடந்திருக்கும்? டப்புன்னு சத்தம் கேட்டிருக்கும்.
ம்.
அந்த சப்தம் சிவம். ரவுண்ட் ரவுண்டாக அலை அலையாக கிளம்பியிருக்கும்.
ம். ம்.
அந்த அலை சலனம் சக்தி.
ம்.
அப்போ சப்தமும் சலனமும் சேர்ந்துதான் பிரபஞ்ச பரிணாம வளர்ச்சிக்கு அடிப்படையான விஷயமே.
ம். ம்.
அதுக்கப்புறம் இருள்னா சிவம், வெளி ஒளினா வந்துட்டு சக்தி. இப்போ வள்ளல் பெருமானார் தவத்தில் இருக்காரு.
ம்.
தவத்தில் அவருக்கு அஸ்டல் டிராவல் போறார்.
ம்.
போகும்போது இப்போ அங்கே போய் பார்க்குறாரு, சுற்றி கோடானு கோடி சூரிய குடும்ப சஞ்சாரம் நிகழுது, சுற்றிக்கிட்டு இருக்கு. தனக்கு தானே சுற்றி ஆதி சூழல் இருக்கு, சிவகலம், வெளியில் இருக்கிறது சக்தி களம். பார்க்குறாரு. இப்போ இதை அக்கா கிட்ட சொல்றாரு. திரும்பி வந்து, வானத்தின் மீது மயிலாட கண்டேன் அக்கச்சி, மயில் குயில் ஆட்சிதடி அக்கச்சி.
ம்.
அருட்பா. நீங்கள் யூடியூப்ல போயிட்டு வானத்தின் மீது மயிலாட கண்டேன் அப்படின்னு போடுங்க, எவ்வளவு பாட்டு பாடியிருக்காங்க.
ம்.
அந்த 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 வரியை வச்சு நிறைய பாடியிருக்காங்க. அப்போது அதில் வானத்தின் மீது மயிலாட கண்டேன் அப்படின்னா, மேலே அஸ்டல் ட்ராவலில் மேலே போய் பார்க்கும்போது சக்திகல தரிசனம் பார்த்தேன். கோடானு கோடி சூரிய குடும்ப சஞ்சார கிரக சஞ்சாரமும் ஒரு பிரம்மாண்ட மயில் தோகையை விரித்து ஆடுறது போல, ஒவ்வொரு அந்த மயில் தோகையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரவுண்டும் ஒவ்வொரு கிரகம், அப்படியே ஏகப்பட்ட கிரகங்கள்.
ம். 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 ம்.
அதெல்லாம் பார்க்கும்போது பிரம்மாண்ட மயில் தோகை விரிச்சு ஆடுறது போல வானத்தின் மீது மயிலாட கண்டேன் அக்கச்சி, சக்திகளை தரிசனம் பார்த்தேன். அக்கா, அக்கச்சின்னா அக்கா, தங்கச்சி, தங்கையை தங்கச்சிங்கிற மாதிரி அக்காவை அக்கச்சிங்கிறார்.
ம். ம்.
மயில் குயில் ஆட்சி தடி அக்கச்சி.
ம்.
அது பார்த்துக்கிட்டே போனேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா கும்பிருட்டான ஒரு உலகத்துக்குள்ளே போயிட்டேன்.
ம்.
நடுவாந்திர மாதிரி அந்த பைப்புக்குள்ளே போயிட்டேன், பிளாக் ஹோல்குள்ளே.
ம். ம். ம்.
அது சிவகலம், கும்மிருட்டு.
ம்.
குயில் எப்பவுமே கருப்பு.
ம்.
அந்த கருமை நிறமான ஒரு குயிலை போன்ற கருமை நிறமான உலகத்துக்குள்ள சிவகலம் புகுந்துட்டேன். சக்திகளம் பார்த்து சிவகலத்தையும் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ம்.
வானத்தின் மீது மயிலாட கண்டேன் அக்கச்சி, மயில் குயில் ஆட்சி தடி அக்கச்சி. இதுதான் அவர் சொல்ல நினைத்தது, அதுதான் எனக்கு போகர் உணர்த்தியது.
ம். ம்.
இதுக்கு ஒரு உரையும் அதுதான்.
ம்.
ரைட் தானே? இப்போ நீங்கள் சிவ சக்தி தரிசனம் தாந்திரிக முறைப்படி பெறுவது எப்படின்னா, ஒரு அகல், அந்த அகல்ல நீங்கள் வந்துட்டு பசு வெண்ணெய், பசு வெண்ணெயை உருக்கிய நெய்,
ம். ம். ம்.
அப்போது உருக்கிய நெய் அந்த அகலில் போட்டு தாமரை தண்டில் நூல் செய்து அந்த தாமரை தண்டு நூல் போட்டு,
அது இப்போ நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம்.
கிடைக்குது. கிடைக்குது. போட்டு நல்ல கும்மிருளான ஒரு ரூமில், காற்றே இல்லாத ஒரு ரூமில் தீபத்தை ஏற்றி அப்படியே ஃபோட்டோ ஸ்டில் போல இருக்கணும் அந்த தீபம் எரிகிறது. அப்படி கூர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இப்போ இந்த இருட்டான ரூமு இந்த வெளிச்சம் இருளை போக்கிடுச்சு. ரைட் தானே? ரைட். சக்தி வந்து சிவத்தை கொஞ்சம் விளக்குது. ஆனால் நீங்கள் நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த திரி ஓரமாக ஒரு இருள் இருக்கும். ஒரு கவனிச்சு பார்த்தா தெரியும். அப்போது இந்த இருளை விளக்கக்கூடிய இந்த ஒளிக்குள்ளேயும் ஒரு இருள் இருக்கு பாருங்க, அது சிவம். ரைட் தானே? அப்போ நடுவாந்திரமாக திரிவோரமாக இருக்கக்கூடிய அது இன்னும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அது சிவலிங்க ஷேப்லேயே இருக்கும் அந்த இருள் கூட. அது சிவம், சுற்றி இருக்கக்கூடிய சுடர் வந்துட்டு சக்தி. இதை இப்போ நீங்கள் வணங்குனீங்கன்னா சிவசக்தி தரிசனம் தாந்திரிக முறைப்படி சிவசக்தியை தரிசித்த பெரும் புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ரைட் தானே? ரைட். அப்போது இந்த பசு நெய்யால் சுத்தமான பசு நெய்யை உருக்கி அதில் தாமரை தண்டு நூல் போட்டு அதில் வந்து எரியக்கூடிய தீபம் சிவசக்தி சுரூபம். சரிதானே? இப்போ சீடர் எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி வித்தைகளை பயில விரும்பினால் மட்டும் போதாது, செயல்படுத்த முனைந்தால் மட்டும் போதாது, அவர்களுக்குள்ள கல்மிஷமே இல்லாமல் இருக்கணும். மனம் எப்படி இருக்கணும்? பால் போல இருக்கணும். இது சித்தர்கள் சொன்ன வாக்கு தான். பால் போல் மனத்தினாக இருக்கணும். அதுக்கு நுட்பம் உள்ளர்த்தம் ஒன்று இருக்கு பாருங்க. பால் வந்துட்டு எதுக்காகுது? நீங்கள் பால் போல வந்தீங்கன்னா குரு என்ன பண்ணுறாரு? அதை எடுத்து உரக்கூத்தி தயிராக்கிறாரு. தயிராக்கி கடையிறாரு. குரு தான் பண்ணுறாரு. கடைஞ்சி வெண்ணெய் எடுக்கிறாரு, அதை உருக்குறாரு, உருக்கி அகல்ல போடுறாரு, தீபத்தை ஏற்றிடுறாரு. இப்போ சிவசக்தியாக ஜொலிப்பது யாரு? சீடன் தான். நான் சொல்லுங்க, அப்போ அடிப்படை என்ன?
புரியுது புரியுது.
கல்மிஷம் இல்லாத மனம். அப்படி இருந்தா இப்போ நான் சொல்ல போகிற மந்திரத்தை 48 நாட்கள் இப்போ அப்படி நெகட்டிவான தாட்ஸ் மனசுக்குள்ளே இருக்க மனித இயல்பு தானே. அப்படி இருந்தால் கூட இன்றிலிருந்து இதை நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு தலைமொழிகிட்டு இனிமேலுக்கு நான் நல்லதை தான் நினைப்பேன், பிறருக்கு நன்மையை மட்டுமே சிந்திப்பேன். அதுக்காக வந்துட்டு யாராவது அடிச்சா வாங்கிட்டுலாம் போக முடியாது. ஒரு கிரகஸ்தன் தன் மனைவியோட போயிட்டு இருக்கான். ஏதோ ஒரு ரவுடியோ குடியாரனோ ஏதோ ஒருத்தன் ஒரு சமூக விரோதி வந்து பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுக்கிறான்னு வைங்க. அப்போ வந்துட்டு நான் ரொம்ப நல்லவன், விட்டுருப்பா விட்டுருப்பான்னு போய் வந்துட்டு கெஞ்சினா அது நமக்கு மரியாதை இல்லை. நம்ம விவேகானந்தர் மாதிரி தான், அநியாயத்தை கண்டா பொங்கி எழுதுற வேண்டியது. அதுலலாம் நான் மாற்ற சொல்லலை.
மனதளவுல யாருக்கும் துன்பம்
முடிந்தவரை நீங்களாக வழிய யார் மீதும் துவேஷம் கொள்ளாதீர்கள். அவ்வளவுதான் விஷயம். உங்ககிட்ட டேய்னா நீங்க டோயின்ருங்க, அது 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 அதுக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது தானே?
புரியுது, புரியுது.
ரைட், அவ்வளோதான். ஏன்னா நம்மெல்லாம் கிரகஸ்தர்கள், அது அந்த அந்த எல்லையை இது பண்ணணும்.
ம். ம்.
ரைட். இப்போ முடிந்தவரை நீங்கள் நெகட்டிவ் தாட்ஸே இல்லாமல் பாசிட்டிவாகவே இருங்க. அப்படி இருந்தால் இந்த மந்திரம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த மந்திரத்தை சொல்லிடுறேன்.
ம்.
இது 100க்கு 100 பலனளிக்கக்கூடியது.
சொல்லுங்க.
குத்து விளக்கு, அதில் இதுக்கு தேவையானது குத்து விளக்கு, அந்த தாமரை தண்டு நூல், அப்புறம் சுத்தமான பசுநெய்.
ம். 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 ம்.
வீட்டில் உருக்குனதாக இருக்கணும், கடையில் வாங்கினதெல்லாம் கதை கேட்காது.
ம். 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 ம்.
என்ன வீட்டில் உருக்குனதாக இருக்கணும், பசுநெய்யாக இருக்கணும்.
ம்.
ரைட். இப்போது இது தேவை. இது இல்லாமல் 108 காசு, 108 காசு 1 ரூபா காயினோ அல்லது 2 ரூபா காயினோ அல்லது 5 ரூபா காயினோ, எத்தனை எது மாதிரி ஒரு காயின் எடுக்கிறீங்களோ அதே மாதிரி டிட்டோவாக ஒரு 108 காசு ரெடி பண்ணிக்கோங்க.
ம். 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 ம்.
சில பேர் வெள்ளி காயின் கூட வச்சுருப்பாங்க, 108 காயின் வச்சுக்கோங்க.
ம். ஆனா நம்பர் அதான் தான் இருக்கணும். ரூ. 1னா ரூ. 1, ரூ. 2னா ரூ. 2, ரூ. 5னா ரூ. 5 அப்படி தான் இருக்கணும். மாத்தி மாத்தி வச்சுக்க முடியுமா?
வச்சுக்கலாம், அது ஒரு எண்ணிக்கைக்கு தான்.
ஓகே.
முடிஞ்சால் சிஸ்டமேட்டிக்காக வச்சுக்கோங்க, இல்லாட்டினா பரவாயில்ல, 108 காயின், ஏதோ ஒரு காயின், 108 காயின், அவ்வளோதான்.
சரி. ஆ.
அப்புறம் அட்சதை,
ம். மஞ்சள் அரிசி. ம்.
மஞ்சள் அரிசி அட்சதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரைட் தானே? இப்போது குத்து விளக்கில் இது செய்கிறது பிரம்ம முகூர்த்தத்தில் தான்.
ம். ம்.
பிரம்ம முகூர்த்தங்கிறது அதிகாலை, விடிகாலை 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தம்.
ம். ம்.
நீங்கள் 4 மணிக்கே எந்திரிச்சு குளிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக உட்காரணும். 4:30 மணி 5 மணிக்கு கூட உட்காரலாம்.
ம். ம்.
5 மணிக்குள்ளே உட்காந்துடணும். 4:30 to 5க்குள்ளே உட்காந்துடணும். 6 மணிக்கு எந்திரிச்சிடலாம். 1 மணி நேரம் போகும் அந்த பூஜை.
ம். ம்.
இப்போ என்ன செய்யணும், குத்து விளக்கில் அந்த தாமரை தண்டு நூல் போட்டிருக்கோம், தீபத்தை ஏற்றுறோம்.
ம்.
ஏற்றிட்டு இப்போது இந்த அட்சதையில் கொஞ்சம் எடுத்துக்கணும், ஒரு காயின் எடுத்துக்கணும் கையில் வச்சு. உதிரிப்பூ, மல்லிகைப்பூ இல்லாட்டினா அரும்பு, உதிரிப்பூ வச்சுக்கணும்.
ம். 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 ம்.
உதிரிப்பூனா இந்த பூ கட்டிடுவாங்க, உதிரிப்பூ கிடைக்கலன்னா அதை பிடிச்சி அப்படியே இழுத்து அதை வச்சுப்பாங்க.
ம்.
அப்படி இருக்கக்கூடாது, காயப்படுத்தாத உதிரிப்பூவாக இருக்கணும்.
ம். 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 ம்.
உதிரிப்பூ, மல்லிகைப்பூ இல்லாட்டினா அரும்பு, வாசனை வரக்கூடிய பூ, உதிரி அந்த பூ வச்சுக்கோங்க.
ம். ம்.
ரைட்டு. உதிரிப்பூ இருக்குது, அட்சதை இருக்குது, 108 காயின் இருக்குது. இப்போ நீங்கள் எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கீங்க, குத்து விளக்கில் தீபத்தை ஏற்றியாச்சு. இப்போ அட்சதையில் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு 2 பூ எடுத்துக்கோங்க, ஒரு காயின் எடுத்துக்கங்க. பூ ரெண்டுன்னா ரெண்டுன்னு இல்லை, ஒன்று கூட ஒன்று எடுத்துக்கலாம், கை நிறைய அள்ளிக்கலாம், அது உங்கள் விருப்பம்.
இல்ல தெரியுது. நம்ம மனக்கண் முன்னாலே பார்க்க முடியுது. ம். சரி.
ஒரு காயின் எடுத்துக்கணும். எடுத்து கையில் வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லணும்.
ம்.
சொல்லிட்டு கடைசியில் ஸ்வாகான்னு முடியும்.
ம்.
ஸ்வாகான்னு சொல்லும்போது அந்த குத்து விளக்கினுடைய அடிப்பாகத்தில் அப்படியே தூக்கி அட்சதை போல் போடணும்.
ம். ம்.
இதை 108 முறை சொல்லணும்.
ம்.
அப்போ ஒவ்வொரு வாட்டியும் அட்சதையும் பூவும் காயின் எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா 108 காயின் இருக்குல்ல, அது குறைஞ்சிட்டே வரும் இல்லையா?
ம். ம். ம்.
கடைசியில் 108வது காயின் முடிஞ்சிட்டு சுவாகான்னு சொல்லிட்டு மந்திரத்தை சொல்லுவோமா?
ம். ம். சொல்லுங்க.
ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐம் க்ளீயும் சவ்வும் சந்திரலட்சுமி நமக, ஹ்ரம் ஹ்ரீம் சொர்ணலட்சுமி நமக, வங் சங் டங் டிங் வீரலட்சுமி நமக, ஓம் ஹம் சர்வ பாக்யலட்சுமி நமக, நவ்வு மவு நடுவழுத்தாகிய சூரியலட்சுமி நமக, தெய்வ வசிய பூத வசிய லோக வசிய ராஜவசிய ஜனவசிய புருஷ வசிய ஸ்ரீ வசிய புத்திர சம்பத் வசிய நாகலோகத்தில் உண்டாகிற சர்வஜீவ பிராணிகளும் உன் வசமானார் போல் என் வசமாக வசிய வசிய ஓம் ஸ்வாஹா.
ம்.
இது அந்த மந்திரம். இந்த மந்திரம் எப்படி கிடைச்சதுன்னு நான் சொல்லிடணும்ல.
ம். இல்லை, அது நீங்கள் இதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன வேண்டுகோள் வச்சுட்டு இதை எனக்கு அனுப்பிச்சி விட்ருங்க.
இது
முடிந்த அளவுக்கு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதை போட்டு விட்ருவோம்.
போட்டுருங்க,
போட்டோம்னா அவங்க பார்க்குற நேயர்கள் மந்திரத்தை கேட்பாங்களே தவிர எழுதுறது கஷ்டமாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் போட்டுருங்க.
போட்டுருங்க.
ம்.
இந்த மந்திரம் வந்து ஒரு சித்தரால்
ம்.
வேதாத்ரி மகரிஷிக்கு சுவாமிக்கு கொடுக்கப்பட்டது.
ம்.
அவர் வந்துட்டு அதை பெற்று அதை தன்னை நாடி வரக்கூடிய சீடர்களுக்கு யாம் பெற்ற இன்பம் பெருகையு வையகம் அப்படின்னு சொல்லி இதை எல்லோரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள்னு சொல்லி இதை கொடுத்தார்.
ம். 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 ம்.
அது எனக்கு கிடைச்சிது.
ம்.
நான் அதை செஞ்சு பலன் அடைந்திருக்கிறேன், நிறைய அடைந்திருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
ஸோ இதை நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம்.
ம்.
ஏன்னா சுவாமி சொல்லிட்டார், வேதாத்ரி மகரிஷி சொல்லிட்டார், இதை யாரெல்லாம் உண்மையான அன்போடு செய்தீங்களோ அவர்களுக்கெல்லாம் பலன் உண்டு.
ம். ம். மட்டும் சொல்லுங்க.
48 நாட்கள்.
ஆ. ம்.
லேடிஸ் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த மாத சுழற்சியின் போது இந்த மந்திரம் சொல்லக்கூடாது.
ம்.
அப்போ ஒரு 5 நாட்கள் அது பொறுக்கணும்.
ம்.
அது அப்போ அந்த பூஜை செய்ய வேண்டாம். இந்த 5 நாட்களை அந்த 48 நாள் முடிஞ்ச அந்த கடைசி 5 நாள் சேர்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம், ரைட். இல்லை, திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும்னா அது முடியாது, பண்ணவும் முடியாது.
அப்படி அந்த 5 நாள் கடைசி 5 நாள் சேர்த்துடணும்.
ம்.
ரைட் தானே? அப்படி இடையில கேப்பே விடாமல், லேடிஸ்க்கு மட்டும் இந்த 5 நாள் கேப்பு உண்டு, கேப்பே விடாமல் 48 நாட்கள் பூர்த்தி ஒரு மண்டலத்தை பூர்த்தி செஞ்சுட்டா சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் அதன் பிறகு மிகப்பெரிய லைஃப் டேர்னிங் லெவலுக்கு நீங்கள் போயிடுவீங்க.
நிச்சயமா.
அதற்கு அடிப்படையான தகுதியை நீங்கள் வளர்த்துக் கொள்ளணும். அது ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா நிச்சயமா. இப்போ இந்த பூஜை செய்கிறப்போ அசைவம் சாப்பிடலாமா கூடாதா? அது ஒரு கேள்வி இருக்குது.
இக்கட்டான கேள்வியாக கேட்குறீங்களே.
ம். இல்லை, இந்த பூஜை பண்ணுற 48 நாள் மட்டும் சாப்பிடக்கூடாது இல்லையா?
சாப்பிடக்கூடாது.
ரைட். ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம நேயர்களுக்கு இவ்வளோ விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்லுங்க ஐயா.
சுகமே சொல்க.